அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் என் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் இந்துமதி உதயகுமார். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க கதை உறவுகள் சுகமே. இந்த கதையோட ஃபர்ஸ்ட் பார்ட்டோட லிங்கை நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேங்க. அதோட மற்ற பாகங்களை பிளேலிஸ்ட்லேயும் ஆட் பண்ணியிருக்கேன். கதைக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயம். உங்களுக்கு நான் சொல்கிற கதைகள் பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோட லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ வாங்க கதைக்குள்ளே போகலாம். வீட்டுக்கு வர வரைக்கும் ரெண்டு பேரும் பேசிக்கல. ரெண்டு பேர்கிட்டயும் ஒரு இறுக்கம் இருந்துச்சு. வீட்டுக்குள்ள வந்ததும் தன் பின்னால வந்த மகனை பார்த்து அதற்கு மேலேயும் தாங்க மாட்டாவ தவிர எதுக்குடா இப்படி சொன்ன அப்படின்னு வீடே அலற அளவுக்கு சத்தமா கேட்டாரு. மத்தவங்க முன்னாடி தன் கோபத்தை காட்டக்கூடாதுன்னு இவ்வளோ நேரம் அடக்கி வச்சிருந்தவரு இதுக்கு மேலேயும் தாங்காம தன் கோபத்தை முழுசா கோபாலன் கிட்ட காட்டினாரு. இவங்களோட வரவை வீட்டுல இருந்த எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்க பெரியவரோட குரல் கேட்டதும் நடுங்கி போனாங்க. உன் தகுதி உன் நிலைன்னு சொன்னியே, நீ என் மகன்றதை மறந்துட்டியா? ஏதோ மீராவுக்கு தகுதியே இல்லைன்னு சொன்னியே, அவ என் பேத்திடா. அவ தகுதியை குறைச்சி பேச உனக்கு எப்படி மனசு வந்துச்சு? ஏதோ என் எண்ணத்துக்கு மதிப்பு கொடுக்கறியேன்னு நினைச்சேன். ஆனா அது எல்லாம் பொய்ன்னு எனக்கு இப்பதான் புரியுது. உனக்கு என் மகன்னு சொல்லிக்கிறதுலயே விருப்பம் இல்லை, அப்படிதானே? கிருஷ்ணசாமி கோபத்துல கோபாலன் மேல சீறி பாஞ்சாரு. ஐயோ அப்பா, நான் அப்படியெல்லாம் நினைச்சதே இல்லப்பா. நான் கமலா வீட்டுக்கு போகும்பொழுது உங்ககிட்ட சொன்ன விஷயம் அவ்வளோ உண்மை. அப்புறம் ஏன்டா அப்படி சொன்ன? நான் மட்டும் அப்படி சொல்லாம இருந்திருந்தா மாப்பிள்ளை வீட்டை நாம குறைவா நினைக்கிறத அவர் நினைச்சுக்குவாரு. மீராவை உயர்த்தி பேசி கமலாவோட நிம்மதியை கெடுக்க கூடாதுன்னு தான்ப்பா நான் அப்படி பேசினேன். அதுக்காகத்தான் அப்படி பேசினேனே தவிர உங்களை ஒருபோதும் நான் குறைவா நினைச்சதே இல்லை. அப்படி நினைச்சிருந்தா அம்மா சொன்ன உடனே எதை பத்தியும் யோசிக்காம எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு இங்க வந்திருக்க மாட்டேனே. நீங்க கொஞ்சம் கோபப்படாம யோசிங்களேன். அவர் பேசினதுக்கு பதில் பிரச்சனை இல்லாம சுமூகமா தரணும்னா வேற எப்படி பேச முடியும்னு நீங்க நினைக்கிறீங்க? தன்னால ஒரு குழப்பம் வந்துடக்கூடாதுன்னு மீராவும் பயந்தா. அழுகை அடக்க முயற்சி செஞ்சிட்டு இருந்தா. கோபாலன் பேச பேசதான் மகன் சொல்றதுலயும் உண்மை இருக்கிறத கிருஷ்ணசாமி உணர்ந்தாரு. அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் நிதானத்துக்கே வந்தாரு. அங்க நடந்ததையெல்லாம் அங்கிருந்த மூணு பெண்கள்கிட்டயும் சொன்னாரு. அப்பாவோட கோபமும் நியாயம்தான். எனக்கும் நீ செஞ்சதுல கொஞ்சம் கூட இஷ்டம் இல்லை. ஒரு நிமிஷம் கூட யோசிக்காம உன் மகளை இப்படி குறைச்சி பேசிட்டியேடா அம்மா விஜயாவும் கேட்டா. யோசிச்சதாலதாம்மா அப்படி பேசினேன் கோபாலன் சொல்ல, நீங்க செஞ்சதுதான் சரின்னு எனக்கும் தோணுது ராதா சொன்னா. நல்லா ஜாதி கேட்ட மூடிதான், எல்லாத்துக்கும் ஆமா சாமி போடு ராதாவை முறைச்சா விஜயா.
மீரா பேசினப்போ அவ சிறுபிள்ளைத்தனமா எல்லாத்தையும் பெருசுபடுத்திக்கிறானோ, அவளோட எண்ணங்களை சரி செய்ய அவளுக்கு துணையா இருந்து எடுத்து சொல்லணும்னு தான் முதல்ல நான் கூட நினைச்சிருந்தேன். அப்படி நினைச்சுக்கிட்டு தான் கமலா வீட்டுக்கும் போனேன். ஆனா அங்க போன பிறகுதான் அவ நினைச்சதுல தப்பு ஒன்றும் இல்லைன்னு எனக்கே புரிய ஆரம்பிச்சுது. கமலாவோட கணவருக்கு மீரா யாரோ ஒருத்தரோட மகளா மட்டும்தான் தெரியுறா. கோபாலனோட மகனோ இல்ல தன் மனைவியோட அண்ணன் பொண்ணுன்னோ அல்லது என் பேத்தின்ற எண்ணம் அவருக்கு துளியும் இல்லை. அதனால தான் இந்த கல்யாணம் அவரோட பெருந்தன்மையில நடக்கிறதா அவரே நினைச்சுக்கிட்டு இருக்காரு கிருஷ்ணசாமி சொன்னாரு. கிருஷ்ணசாமி மாதிரி தான் கோபாலனும் மகளோட எண்ணங்களை பத்தி தப்பாவே நினைச்சிருந்தாரு. இவ தேவையில்லாத விஷயங்களை பெருசுபடுத்துறாள்னு அவரும் நிறைய முறை யோசிச்சிருக்காரு. ஆனா இன்னைக்கு நடந்த விஷயங்களெல்லாம் பார்க்கும்பொழுதுதான் அவ சொன்னதுல எவ்வளவுக்கு எவ்வளவு உண்மை இருக்குன்னு எல்லாருக்குமே புரிய வந்துச்சு. போகண்டப்பா, இனிமே அங்க நடந்த விஷயங்களை பத்தி ஆராய வேண்டாம். இதனால கமலாவுக்கும் பிரச்சனை இல்லாம இருக்கும் கோபாலன் சொன்னாரு. அதெல்லாம் ஒன்றும் வராது, அவ பாத்துக்குவா. இப்போ உன் மகளோட விஷயத்துக்கு வருவோம். சுந்தரத்துக்கிட்ட எப்போ பேசலாம்? இது என்ன எல்லாமே ஒரே நாள்ல சரியாகிடுமா? விஷயத்த கேட்டதும் மீராவோட அழுக மறைஞ்சு போச்சு. இப்ப தான் கேட்ட விஷயம் கனவா நினைவான்னு தன்னையே ஒரு வாட்டி கிள்ளி பார்த்துக்கிட்டா. அவ படிப்பு இன்னும் முடியலையே, அது முடியும் போது முடிக்கட்டும். நம்ம ஒரு வார்த்தை கலந்து பேசிக்கிட்டா நல்லதுல்ல? அவங்க வீட்டுல தெரியுமா? பேத்திய பார்த்து கேட்க அவ தெரியுன்ற மாதிரி தலையாட்டினா. அப்படின்னா ஒரு நல்ல நாள் பார்த்து அவங்க கிட்ட பேசி முடிச்சிடலாம் கிருஷ்ணசாமி சொன்னாரு. கொஞ்சம் பொறுங்கப்பா, இப்போதான் கமலா வீட்டுல கல்யாணம் வேண்டான்னு சொல்லியிருக்கோம். ஆனா அதுக்கான காரணம் அவளோட படிப்பாதான் அவங்க நினைச்சிட்டு இருப்பாங்க. ஆனந்த பத்தி நம்மளும் எதுவும் சொல்லல. இப்ப திடீர்னு அவளுக்கு கல்யாணம் முடிவு பண்ண போறோம்னா திரும்பவும் பிரச்சனைகளை கிளற மாதிரி ஆயிடும். அதனால நான் முதல்ல அவங்க கிட்டயும் தம்பிக்கிட்டயும் ஒரு வார்த்தை பேசிடுறேன். அதுக்கப்புறம் நம்ம ஆனந்த் வீட்டுக்கு போய் பேசலாம் கோபாலன் சொன்னாரு. முதல்ல நம்ம பசங்க கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிடலாங்க, அதுக்கப்புறம் போய் நம்ம பேசலாங்க. அதுதான் சரின்னு எனக்கும் தோணுது விஜயாவும் சொன்னான். அவங்க பேசிட்டு இருக்கும் பொழுதே ஒரு கார் ஒன்று வெளியே வந்து நின்னது. வந்திருந்தது ஆனந்தந்தான். அவன் இங்க எதுக்கு வந்திருக்கான் அப்படின்னு எல்லாரும் யோசிச்சுக்கிட்டு இருக்க ஆனந்த் நேரா உள்ள வந்தான். அவளை வீட்டுல இறக்கி விட்டதுல இருந்து அவனுக்குமே மீராவை நினைச்சு ரொம்ப கவலை தான். இவ வீட்டுல பேசியிருப்பாளா, அவங்க வீட்டு பெரியவங்க என்ன சொல்லியிருப்பாங்க, புரிஞ்சுக்கிட்டாங்களா, இல்ல அவளை திட்டி தீத்தாங்களா, இந்த கல்யாணம்லாம் நடக்காதுன்னு சொன்னாங்களான்ட்டு அவனுக்கும் பெரும் குழப்பம். அவன் மொபைல் ஃபோனுக்கும் அவன் நிறைய முறை கால் பண்ணான். ஆனா ஒரு முறை கூட மீரா எடுத்து பேசவே இல்லை. அதனால நேரா போய் பேசிடலான்னு முடிவுக்கு வந்தவன் தான் நேரா இங்க கிளம்பி வந்துட்டான்.
ஆனா என்ன சொல்றதுன்னு தெரியாம, நீங்க ரெண்டு பேரும் மில்லுக்கு வரவே இல்லைல்ல, அதனால தான் உங்களை பார்க்க வந்தேன்னு ஏதோ சொல்லி சமாளிச்சான். அவன் சொல்லும் பொழுது மீராவை ஓர பார்வையில பார்த்துக்கிட்டே சொன்னான். பார்த்தவனுக்கு கொஞ்சம் கலக்கமா தான் இருந்தது. ஏன்னா அவ கண்கள் எல்லாம் அழுது சிவந்திருக்கிறதா பார்த்தான். அதுக்குள்ள பரவாயில்லையே, என் மேல இவ்ளோ அக்கறை இருக்கே, வா வா வந்து உட்காரு, ஒரு முறை உன் அப்பா கிட்ட நான் கொஞ்சம் விஷயம் பேசணும்னு சொன்னேன்னு சொல்லிடுறியா கிருஷ்ணசாமி சொன்னாரு. அவரை ஒரு முறை பார்த்துட்டு திரும்பவும் மீராவோட முகத்தை பார்த்தான். அவ அம்மாவோட பின்னால போய் ஒளிஞ்சிக்கிட்டு அவனை எட்டி எட்டி பார்த்துட்டு இருந்தா. அவனுக்கு குழப்பம் அதிகமாயிடுச்சு. ஒரு நிமிஷம் நேரா நின்னு எல்லார் முகத்தையும் பார்த்தான். யாரும் கோவமா இருக்கிற மாதிரி தெரியல. பதிலுக்கு எல்லாரோட முகத்திலையும் ஒரு சின்ன சிரிப்பு இருக்கிறது அவனுக்கு புரிஞ்சுது. அவனுக்கு சிரிப்பு வந்தாலும் அவனோட சிரிப்பை மறைச்சிக்கிட்டு கிருஷ்ணசாமி பக்கம் பார்த்தான். எல்லாம் அவ சொல்லிட்டா, உங்க அப்பா அம்மாவுக்கும் சம்மதம் தானே? தலையை குனிஞ்சுக்கிட்டே கொஞ்சம் அதிர்ச்சி மீளாதவனா ஆமா சார் அப்படின்னா. மாப்பிள்ளை வீட்டுக்காரவங்க வந்து பேசுறதா முறை, எங்க வீட்டில் மற்றவங்களுக்கும் சொல்லணும், எல்லாம் பேசி முடிவான பிறகு உங்ககிட்ட சொல்றேன், சரிதானே? சாரா, இனிமே தாத்தான்னு சொல்லு. என்ன பார்த்துக்கிட்டு இருக்கீங்க? குடிக்க ஏதாவது கொண்டு வரத்தானே? மீரா கெட்டிக்காரின்னு ஆனந்துக்கு தெரியும். ஆனா காலையில அவ இருந்த நிலைய பார்த்து எப்படி சமாளிப்பானோன்னு பயந்துட்டு இருந்தான். அதுக்குள்ள எப்படி இவ்வளோ தூரம் பேசி முடிச்சாங்கன்னு அவனே யோசிச்சுக்கிட்டு இருந்தான். அதுக்குள்ள தட்டுல பலகாரங்களோட ராதா வந்து நின்னா. ஆனா மீரா இல்ல. அப்படியே வந்தாலும் இவன் என்ன பேசியிருக்க முடியும்? பொதுவா பேசிட்டு அங்கிருந்து கிளம்பினான். அவன் நிச்சயம் கூப்பிடுவான்னு மொபைல் போன் எடுக்க தன்னோட ரூமுக்கு ஓடினான். எடுத்து பார்த்தப்பதான் தெரிஞ்சது அவன் இருபது முறைக்கு மேல கால் பண்ணியிருந்தானோ, நிறைய மெசேஜ்கள் அனுப்பியிருந்தானோ. அவ தன்னையே நொந்துகிட்டா. அவ தாத்தா கிட்ட பேச போனதால மொபைல் போனை பார்க்கவே இல்லை. அப்பாவும் தாத்தாவும் கிளம்பி போன பிறகு ரொம்ப நேரம் அவளை திட்டிக்கிட்டு இருந்தா. ஏன் தாத்தா கிட்ட அப்படி பேசுனேன்னு வறுத்தெடுத்துட்டு இருந்தா அவளை. அதுக்கப்புறம் கோபமா இருந்த பாட்டியை வேற சமாதானப்படுத்த ராதாவும் மீராவும் ரொம்பவே போராடினாங்க. விஜயாவுக்கு இது பெரிய ஏமாற்றமா தான் இருந்துச்சு. ரொம்ப நேரம் புலம்பி தள்ளினா. பாட்டிக்கு புரிய வைக்க மீரா ரொம்பவே போராடிக்கிட்டு இருந்தா. அதுக்குள்ள கிளம்பி போயிருந்த தாத்தாவும் அப்பாவும் கூட வீடு வந்து சேர்ந்து இருந்தாங்க. இவ்வளவு கலவரங்களால அவளால மொபைல் போனை பத்தி நினைச்சு கூட பார்க்க முடியல. பாவம் ஆனந்த் இவகிட்ட பேசணும்னு முயற்சி பண்ணி அது முடியாம போனதால என்னாச்சோ ஏதாச்சோன்னு பதறி அடிச்சு இங்க வந்திருந்தான். மீரா அவன்கிட்ட பேசணும்னு அவனோட நம்பரை டயல் பண்ணிக்கிட்டு இருக்கும் பொழுதே அவனே அழைச்சான். ஏய், என்ன பண்ண? காலையில நீ அப்படி புலம்பிட்டு இருந்ததுக்கு நான் என்னவோ ஏதோன்னு பயந்து போய் வந்தா இப்படி நிலைமையே தலைகீழா மாறி இருக்கு. நான் எவ்வளோ பயந்து போயிட்டேன் தெரியுமா? அப்படி என்ன மந்திரம் போட்டேன் எல்லாருக்கும்? நான் என்ன மந்திரம் போட்டேன்? எனக்கே நடக்கிறதெல்லாம் நம்ப முடியல.
அப்படின்னு சுருக்கமா சொன்னான். அப்படின்னா நாளைக்கே அப்பா அம்மா வர சொல்லவா? ஆ, வேண்டாம் வேண்டாம், இன்னும் பிரச்சனை முழுசா முடியல, இன்னொரு விஷயம் பாக்கி இருக்கு. இன்னொன்னா? இன்னும் என்ன இருக்கு? இன்னும் எங்க சித்தப்பா அத்தை வீட்ல எல்லாம் நம்மளை பத்தி யாருக்கும் தெரியாது. முதல்ல அவங்க கிட்ட பேசணும். ஓ, இன்னும் அவங்க சம்மதம் வேற வாங்கணுமா? சம்மதம்னு இல்லை, ஆனா அவங்களுக்கு தெரிவிக்கணும்னு அப்பா சொன்னாரு. ம், உன் தாத்தா சொன்னாரு. சரி, லீவ் எப்ப முடியுது? இன்னைக்கு தானே ஆரம்பிச்சிருக்கு, இன்னும் எட்டு நாள் இருக்குல்ல. அது வரைக்கும் உன்னை பார்க்காம இருக்கணுமா? ரொம்ப கஷ்டம். இப்போ தானே பார்த்தோம், அப்புறம் என்ன? எது பத்தடி தள்ளி நின்னேவா? அதுவா? என்னமோ ரொம்ப காதலோட என்னை பார்த்து மூணு மணி நேரம் பேசின மாதிரி சொல்றியே. தள்ளி நின்று பார்த்ததையே ஒரு கணக்கா சொல்றியா? இரு இரு, நேர்ல பாப்போல, அப்ப வச்சுக்கிறேன். சரி சரி, என்ன பண்ணுவீங்களா? சொல்ல மாட்டேன், உனக்கு அப்ப புரியும் அப்படின்னு சொல்லி சிரிச்சுக்கிட்டே பாய் சொல்லிட்டு காலை கட் பண்ணான். கமலாவோட வீட்டில் கிருஷ்ணசாமியும் கோபாலனும் கிளம்பி போன பிறகு கமலாவுக்கு அர்ச்சனை தான் நடந்தது. கணவன்கிட்ட சண்டை போடுறதுக்கு இப்போதைக்கு அவளுக்கு மனசில்ல. கமலாவோட கணவன் நினைச்ச மாதிரி இல்லாம அண்ணன் மகளையே மருமகளா ஆக்கிக்கணும்னு கமலா ரொம்பவே ஆசைப்பட்டா. மீராவோட நேர்த்தி, பக்குவம், துடுக்கு எல்லாமே கமலாவுக்கு பிடிச்சிருந்தது. ஆனா இவன் வேற மாதிரி பேசி பிரச்சனைய கிளப்பி விட பார்த்ததுதான் அவளுக்கு ரொம்ப சங்கடமா இருந்துச்சு. அண்ணனும் அப்பாவும் அவளை என்ன நினைச்சிருப்பாங்களோ? அவ அதையே யோசிச்சுக்கிட்டு இருக்க அன்னைக்கு சாயந்தரம் லக்ஷ்மி வந்திருந்தா. நடந்த விஷயங்களெல்லாம் கேள்விப்பட்டதும் ரொம்ப நல்லதா போச்சு. எனக்கு இதுல கொஞ்சம் கூட இஷ்டம் இல்லை. நம்ம சந்துருவுக்கும் அவளுக்கும் ஏணி வச்சா கூட எட்டாது. சரியான திமிரு பிடிச்சவ. ஒன்னும் இல்லாம வந்தப்பவே நம்ம சாருக்கிட்டே வம்பு இழுத்தா. இன்னும் நம்ம வீட்டுக்கே வந்துட்டா அவ ஆட்டத்தையெல்லாம் தாங்க முடியுமா? ஆனா நான்லாம் அவளை சும்மா விடல, அன்னைக்கே நல்லா திருப்பி கொடுத்துட்டேன். நம்ம குடும்பத்துக்கெல்லாம் அவ சரிப்பட்டு வரமாட்டா. இங்க பாரு, உன் பேச்சை நம்பி நானும் உனக்கு சம்மதம் தெரிவிச்சேன். அவளை பத்தி உனக்கு இந்த விஷயம் எல்லாம் தெரியுமா? கமலாவோட கணவன் அவளை பார்த்து ஏளனமா கேட்டான். சட்டுன்னு எழுந்த கமலா, நல்ல வேளை கல்யாணம் வரைக்கும் போகல அப்படின்னு சொல்லிட்டு சமையல் அறைக்குள்ள போனான். இவளுக்கு எல்லாம் லேட்டாதான் புரியும், உன்னை போல புத்திசாலியெல்லாம் இல்ல, அவளுக்கு கொஞ்சம் சாமர்த்தியம் பத்தாது அப்படின்னு தங்கையே புகழத் தொடங்கினான். எல்லாத்தையும் பார்த்துட்டு இருந்த சந்துரு நேரா சமையல் கட்டுக்கு போனான். அம்மா கிட்ட போனவன், நீங்க சொன்னதுக்கான அர்த்தம் அவங்களுக்கு புரியல, அவங்க அதை வேற விதமா புரிஞ்சுக்கிட்டாங்கம்மா அப்படின்னா. ஏன் உனக்கு ரொம்ப புரிஞ்சிருச்சோ? நீங்க உங்க அண்ணனுக்கு சாதகமா பேசுனீங்க, நல்ல வேளை கல்யாணம் நடக்காம உங்க அண்ணன் மக தப்பிச்சிட்டான்ற நினப்புல நீங்க சொன்னீங்க. ஆனா அவங்க அத அவங்களுக்கு சாதகமா எடுத்துக்கிட்டாங்க. பரவாயில்லையே, இந்த வீட்ல உன் ஒருத்தனுக்காவது உண்மை புரிஞ்சுதே.
மகனை ஒரு பார்வை பார்த்துட்டு சொல்ல, பின்ன என்னடா உன் அப்பாவும் அத்தையும் என்ன பேசுறாங்க, இவங்களுக்கு என்ன கொம்பா முளைச்சிருக்கு? எனக்கு கல்யாணம் ஆனதுலேருந்து இன்னை வரைக்கும் இப்படித்தான் எல்லாரையும் மட்டம் தட்டிட்டே பேசிட்டு இருக்காங்க. உலகத்திலேயே இவங்க மட்டும்தான் ரொம்ப சிறந்தவங்கன்ற எண்ணம். இவ்வளோ வருஷம் என்ன மட்டம் தட்டி பேசி சந்தோஷப்பட்டாங்க. பேரம் பேத்தி எடுக்கிற வயசும் ஆயிடுச்சு. ஆனா இன்னமும் இப்படிதான் இருக்காங்க. நல்ல வேளை என் அண்ணன் பொண்ணு என்னை போல மாட்டிக்கிட்டு இதையெல்லாம் இவங்க கிட்ட கேட்கணும்னு அவசியம் இருக்காது பாரு. ஏம்மா நீ அப்பாவுக்கு எடுத்து சொல்றதானே? எடுத்து சொல்றத கேட்குற அளவுக்கு உன் அப்பாவுக்கு பொறுமை இல்லடா. அவருக்கு தான் தான் எல்லான்ற நினப்பு. எப்படியோ போட்டோம். ஆனா அண்ணா தான் என்ன நினைச்சாருன்னு தெரியல. நான் தான் முதல்ல இந்த பேச்ச ஆரம்பிச்சேன். ஆனா உன் அப்பா அவங்கள என்னெல்லாம் சொல்லிட்டாரு. எனக்கு மனசே கேட்கல. நான் நாளைக்கே போய் அவங்க கிட்ட பேசி ஆகணும். என்னமோ பண்ணுங்க, இப்போதைக்கு என் தலை தப்பிச்சுது அப்படின்னு சந்துரு அங்கிருந்து கிளம்பினான். அடுத்த நாள் போய் அப்பாவையும் அண்ணனையும் பார்த்து பேசினான். சந்துரு சொன்னது போல அவங்க ரெண்டு பேரும் எதையுமே மனசில் வச்சுக்கல. அண்ணா, நான் ரொம்ப விரும்பிதான் மீராவை என் வீட்டு மருமகள் ஆக்கிக்கணும்னு நினைச்சேன். அவர் தான் ஏதேதோ கோவத்துல பேசிட்டாரு. நீங்க எதையும் மனசுல வச்சுக்காதீங்க. விடுமா, மாப்பிள்ள பேசினதுக்கு நீ என்ன பண்ண முடியும்? போய் வேலையை பாரு, கிருஷ்ணசாமி சொல்லிட்டாரு. எனக்கு எந்த வருத்தமும் இல்லை. உனக்கு எதுவும் பிரச்சனை வந்துடுமோன்னு தான் என்னுடைய பயம். அதுதான் எனக்கு ரொம்ப கவலையாகவும் இருந்துச்சு. மாப்பிள்ளை உன்கிட்ட எதுவும் கோவிச்சுக்கிட்டாரா என்ன? கோபாலன் கேட்டாரு. அதெல்லாம் இல்லைண்ணா, அதெல்லாம் நான் சமாளிச்சிட்டேன். எனக்கு நீங்களும் அண்ணியும் தப்பா நினைச்சிருப்பீங்களோன்னு தான் ரொம்ப தயக்கமா இருந்துச்சு. சொல்லும் பொழுதே ராதாவும் அங்க வந்தா. அதெல்லாம் இல்லைங்க, நீங்க எதையும் மனசுல வச்சுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்ல கோபாலன் சொன்னாரு. கமலா, நேத்து நாங்க பேச வந்ததுல பாதி தான் உன்கிட்ட சொல்ல முடிஞ்சுது. அதுல இன்னொரு விஷயமும் இருக்கு அப்படின்னு கொஞ்சம் தயங்கினாரு. என்னண்ணா? அது ஒன்றும் இல்லை, மீரா வேற ஒருத்தரை விரும்புறான்னு எங்ககிட்ட முன்னாடியே சொல்லி இருந்தா. அவ படிப்பு முடிஞ்சதும் உங்க எல்லார்கிட்டயும் சொல்லிக்கலான்னு இருந்தேன். அதுக்குள்ள சென்னையில இப்படி ஒரு பேச்சு வந்த பிறகு எங்களுக்கு என்ன செய்யறதுன்னே புரியாம ரொம்ப குழம்பி போயிட்டோம் அப்படின்னு கோபாலன் சொல்ல கமலாவோட முகம் மாறுறத ரெண்டு பேருமே கவனிச்சாங்க. நீ தப்பா எடுத்துக்காத, அன்னைக்கே சொல்லியிருந்தா உனக்கு இன்னும் கஷ்டமாகியிருக்கும்ல. அதுவும் இல்லாம எல்லார் முன்னாடியும் மீராவை பத்தி அப்படி சொல்ல எங்களுக்கு மனசு வரலமா. நான் எதுவும் தப்பா நினைக்கலண்ணா. இப்ப நீங்க சொல்லும் பொழுது நான் தான் தப்பு பண்ணிட்டனோன்னு தோணுது. அன்னைக்கு நான் பேசாம இருந்திருந்தா எல்லாமே நல்லாவே இருந்திருக்கும்ல அப்படின்னு சோர்ந்து போய் சொன்னான். அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ தேவையில்லாம யோசிக்காத. முடிஞ்சதை பத்தி பேசுறதுல ஒரு பயனும் இல்லை. அதுவும் சரிதாண்ணா. ஆமா, மீரா சொன்ன பையனை பத்தி விசாரிச்சிங்களா? குடும்பம் எப்படி? அவ உற்சாகத்தோட கேட்க, எல்லாம் தெரிஞ்ச இடம்தான். நமக்கு தெரிஞ்ச இடமா? யாரு?
நம்ம ஆளைய பார்த்துக்கிறாரே ஆனந்த், அவர்தான். ஓ ஆனந்தா, நல்ல பையன்னு தான் கேள்விப்பட்டேன். சரி சரி, தாமதிக்காம சீக்கிரம் பேசி முடிச்சிருங்க. நல்ல விஷயத்தையெல்லாம் தள்ளி போடக்கூடாது. இல்லை அவ படிப்பு முடியட்டோன்னு யோசிக்கிறோம். பெரிய படிப்பு இப்போதானே சேர்ந்தா, படிப்பு முடிய இன்னும் ரெண்டு வருஷம் ஆகும். அது வரைக்கெல்லாம் தள்ளி போடக்கூடாது, சீக்கிரம் பேசி முடிச்சிருங்க. கமலாவும் சொன்னா. உன்கிட்டயும் நாராயணன்கிட்டயும் பேசிட்டு முடிவு பண்ணிடலான்னு இருந்தோம். உன் கணவர் தான் எப்படி எடுத்துக்க போறாரோன்னு தெரியல. அவர் என்ன சொன்னா என்ன, அவரை நான் பாத்துக்கிறேன். சரி, மீரா எங்க? மீராவை தேடிட்டு உள்ள போனான். அப்புறம் இன்னொரு சமயத்துல நாராயணன் கிட்டயும் கோபாலன் எல்லா விஷயத்தையும் சொல்ல அவரும் கமலா சொன்னதையே சொன்னாரு. ஜீவன் வரும்பொழுது எல்லாரும் மீராவோட கல்யாணத்தை பத்தி தான் பேசியிருந்தாங்க. நான் அப்பவே சொன்னேன், இவளுக்கு மேல் படிப்புலாம் வேணான்னு. கேட்டீங்களா யாராவது என் பேச்ச? ஒழுங்கா கல்யாணம் பண்ணி வைங்கன்னு. ஏய், ரொம்ப பேசின கொன்னுடுவேன். இதுக்கெல்லாம் கமலா அத்தை தான் காரணம். அவங்க மட்டும் கல்யாண பேச்சை எடுக்காம இருந்திருந்தா நான் யாருக்கும் சொல்லியிருக்க மாட்டேன் அப்படின்னு அவ சொல்ல, கமலா அவளை பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருந்தா. செஞ்சதையெல்லாம் செஞ்சுட்டு என் மேல பழி போடுறியா நீ அப்படின்னு மீராவோட காதை திருக, நீ என்ன கதை விட்டாலும் இங்க இருக்க எல்லாருக்குமே என்ன கதைன்னு தெரியும், புரிஞ்சுதா அப்படின்னா. சரியா சொன்னீங்க அத்தை. பாருங்கப்பா, என்னை கேலி செய்யறதையே இவன் ஒரு வழக்கமா வச்சிருக்கான். நான் போறேன் இங்கிருந்து அப்படின்னு மீரா எழுந்தோட, போ போ, உன் ஆள்கிட்ட தானே பேச போற, நம்பிட்ட நம்பிட்ட கிளம்பு அப்படின்னு ஜீவா சொல்ல, திரும்பி வேகமா வந்து அவன் தலையில ஒரு கொட்டு வச்சுட்டு ஓடினான். ரொம்ப நாளைக்கு பிறகு வீட்டில் ஒரு விசேஷம் நடக்க போறதால எல்லோருக்கும் ரொம்ப சந்தோஷமா இருந்தது. இப்போதைக்கு நிச்சயதார்த்தம் மட்டும் வச்சுக்கலாம், ஒரு வருஷத்துக்கு கழிச்சு கல்யாணத்தை வச்சுக்கலான்னு பேசியிருந்தாங்க. மீராவோட காலேஜ் தொடங்குறதுக்கு முன்னாடி நிச்சயம் பண்ணிடலான்னு நினைச்சாங்க. ஆனா நாட்கள் ரொம்ப கம்மியா இருந்ததால இப்போதைக்கு தேதி மட்டும் முடிவு செஞ்சு வச்சிருந்தாங்க. வீட்டில் எல்லாரும் பரபரப்பா இருந்தாங்க. நாளைக்கு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வராங்கன்னு நாராயணன் காலையிலேயே வந்துட்டாரு. கமலாவும் கூட வந்திருந்தா. இவங்களுக்கெல்லாம் அங்கே பெரிய வேலை ஒன்றும் இல்லைன்னாலும் ஆளுக்கு ஒரு வேலையை தன்னால முடிஞ்ச அளவுக்கு இழுத்து போட்டு செஞ்சிட்டு இருந்தாங்க. சாயந்தரம் வேலையில லக்ஷ்மி வந்தப்ப எல்லா வேலைகளும் முடிஞ்சிருந்தது. எல்லாரும் உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. அடுத்த நாள் செய்ய வேண்டிய டிஃபனும் இனிப்பு வகைகளை பத்தி பேசிட்டு இருந்தாங்க. மாப்பிள்ளை வீட்டிலேருந்து எத்தனை பேர் வருவாங்க? அதிகம் இல்லை. நாளைக்கு மாப்பிள்ளையோட பெரியப்பா குடும்பமும் மாமா குடும்பமும் கூட வருவாங்க போல, கோபாலன் சொன்னாரு. அவ்வளோதானா? சாருவோட நிச்சயதார்த்தத்துக்கு மட்டும் இருநூறு பேருக்கு மேல வந்திருந்தாங்க. நீங்க ஏன் இவ்வளோ சாதாரணமா செய்றீங்க? வழக்கமான ஏளன பேச்ச ஆரம்பிச்சா லக்ஷ்மி.
நாளைக்கு நாள் குறிக்க தானே வராங்க, நிச்சயதார்த்தத்தை சிறப்பா செஞ்சிடலாம். என்னண்ணா சொல்றீங்க? நாராயணன் கேட்டாரு. ஆடம்பரம்லாம் தேவையில்லாத வீண் செலவு தான் உண்டாக்கும். சாதாரணமா இருந்தா போதும்னு நினைக்கிறேன். மாப்பிள்ளை வீட்டில் எப்படின்னு வந்து பார்த்துட்ட பிறகு நம்மளும் முடிவு பண்ணிக்கலாம், கோபாலன் பதில் சொன்னாரு. நல்லா நினைச்சப்போ சாருவோட கல்யாணத்தை போல மீராவோட கல்யாணமும் நல்லா சிறப்பா செய்யணும், விஜயா தன் பங்குக்கு சொன்னான். இப்படியே எல்லாரும் ஆளாளுக்கு அவங்க அவங்க கருத்தை சொல்லிட்டு இருந்தாங்க. அன்னைக்கு பொழுது அப்படியே கழிஞ்சுது. அடுத்த நாள் வந்தது. எதிர்பார்த்த மாதிரி ஆனந்தும் அவன் அப்பா அம்மாவும் அவன் சொந்தக்காரங்களும் வந்திருந்தாங்க. எல்லாரும் பேசினாங்க. முதல்ல ஒரு மாசத்துல நிச்சயதார்த்தமும் ஒரு வருஷத்துக்கு அப்புறம் கல்யாணமும் பேசியிருந்தாங்க. அப்போ ஆனந்தனோட பெரியப்பா, இது என்னுடைய தனிப்பட்ட கருத்துங்க, யாரும் தப்பா நினைச்சிக்க வேண்டாம். எங்க குடும்பத்துல நிச்சயதார்த்தம் கல்யாணம் எல்லாமே ஒரு வாரத்துக்குள்ளேயே நடத்தி முடிச்சிருவோம். இப்ப மண்டபம் கிடைக்க கொஞ்சம் நேரம் வேணுன்றதால சில மாசம் வேணா இடைவெளி இருக்கும், அவ்வளோதான். இதைத்தான் நான் சுந்தரத்துக்கிட்டேயே சொன்னேன். பெண் இன்னும் படிச்சுக்கிட்டு இருக்கான்னு சொன்னான். அதனால என்ன, எங்க வீட்டுக்கு வந்து கூட தான் படிக்கட்டுமே, அதுக்கு யாரும் தடை சொல்ல போறது இல்லையே, எனக்கு தோன்றினதை சொன்னேன் அப்படின்னாரு. சட்டுன்னு கமலா, நானும் இதைத்தான் எங்க அண்ணன்கிட்ட சொன்னேன். ஏதோ வெளியூர்ல படிக்கிறான்னா யோசிக்கலாம், படிப்பை எப்படி தொடர்றதுன்னு யோசிக்கலாம், எல்லாம் ஒரே ஊர் தானே, நீங்க சொல்றதும் ரொம்ப சரிதான் அப்படின்னா. நீங்க பெரியவங்க, நீங்க பார்த்து சொல்லுங்கன்னு கிருஷ்ணசாமியை பார்த்து சொன்னாரு. நானும் அப்படித்தான் நினைக்கிறேன். நல்ல காரியத்தை எதுக்கு தள்ளி போடணும்? பாருங்க, நாங்க எல்லாருமே ஒரே மாதிரி தான் யோசிக்கிறோம். பிள்ளைய பெத்தவங்க தான் தள்ளி போட்டுட்டே இருக்கீங்கன்ட்டு ஆனந்தோட சொந்தக்காரர் அவரே சொன்னாரு. அது அவங்க ரெண்டு பேரும் என்ன நினைக்கிறாங்கன்னு தெரியலையே. சுந்தரம் மகனை பார்த்தாரு. இப்ப அவன் என்ன சொல்லணும்? என்ன சொன்னாலும் நிச்சயம் கேலி செய்வாங்க. அவன் முழிக்கிறத பார்த்து அவன்கிட்ட என்ன கேக்குறது, நீ சொல்லு சுந்தரம் அப்படின்னு சொந்தக்காரங்க ஒருத்தர் சொன்னாரு. நீங்க சொல்றது போல செய்யறதுல எனக்கும் சந்தோஷம்தான் மனைவிய பார்த்துக்கிட்டே சொன்னாரு. என் மருமகளை இன்னைக்கே கூட்டிட்டு போக சொன்னாலும் எனக்கு முழு சம்மதம்தான் பத்மாவும் சொல்ல, மாப்பிள்ளை வீட்டுக்காரரும் சரி சொல்லிட்டாங்க. நீங்க சொல்லுங்க அண்ணி. கமலா ராதாவை பார்த்து கேட்க, நான் என்ன சொல்றது, மாமா எப்படி சொல்றாரோ அப்படியே செஞ்சிடலாம் அவளும் சிரிச்சுக்கிட்டே சொன்னான். அங்க இருந்தவங்கள பெரியவர்னு பார்த்தா கிருஷ்ணசாமி தான். இப்போ எல்லாருமே திரும்பி அவர் முகத்தை பார்க்க, அப்படின்னா சீக்கிரமே கல்யாண தேதியை முடிவு செஞ்சிடலாம். என் பேத்தியோட படிப்புக்கு எந்த ஒரு தடையும் வராதுன்னா எனக்கும் அதுல முழு விருப்பம்தான். இங்க படிச்சா என்ன, அவ புருஷன் வீட்டுல போய் படிச்சா என்ன, படிப்பு தொடர்ந்தா சரிதான் கிருஷ்ணசாமி சொன்னாரு.
எல்லார் முகத்திலையும் சந்தோஷ ரேகை ஓடுச்சு. அன்னைக்கே எல்லா தேதிகளும் முடிவு செஞ்சாங்க. எல்லாம் நலமாகவே முடிஞ்சுது. ஆனா முன்னாடி மாதிரி ஆனந்தும் மீராவும் சந்திக்க வாய்ப்புகள் தான் கிடைக்கல. அவளுக்கு கிடைக்கிற லீவ் நாட்கள் எல்லாம் அவ ட்ரெஸ் செலெக்ஷனுக்கும் நகைகளை தேர்ந்தெடுக்கிறதுக்கும் சொல்லி அவளை எல்லா இடத்துக்கும் கூட்டிட்டு போயிட்டு இருந்தாங்க. அதனால நேரம் கிடைக்கும்பொழுது மொபைல் ஃபோன்ல பேசுறதோட சரி. இப்படியே நாட்களும் நகர்ந்துட்டு இருந்துச்சு. கல்யாண வேலையெல்லாம் ஓரளவுக்கு முடிஞ்சிருந்த நிலையில கிருஷ்ணசாமி கோபாலனையும் ஜீவனையும் மீராவையும் கூப்பிட்டு வச்சு பேசினாரு. சுற்றி வளைக்காம நேரடியா விஷயத்துக்கு வந்தாரு. உங்களுக்கு இது வரைக்கும் நான் எதுவுமே செஞ்சதில்ல. இப்போ நான் செய்யறது உங்களுக்கு சரியா இருக்கும்னு என் மனசுக்கு படுது. இது வரைக்கும் மில்ல தவிர எல்லாத்துலயும் என் மற்ற பிள்ளைகளுக்கு சரியா சமமா பிரிச்சு கொடுத்துட்டேன். உங்களுக்கு சேர வேண்டிய பங்கு இப்ப என் பேர்லயும் விஜயா பேர்லயும் தான் இருக்கு. அதை மாத்தி உங்க பேருக்கு எழுதிடலான்னு யோசிக்கிறேன். அப்பா, இப்ப என்னப்பா இதுக்கெல்லாம் அவசரம்? இப்ப என்ன அவசரமா? எப்பவோ செஞ்சிருக்கணும். செஞ்சிருந்தா கமலாவோட புருஷன் உன்னை அப்படி பேசியிருப்பாரா? விடுங்கப்பா, அவர் ஏதோ கோவத்துல பேசிட்டாரு, அதை பத்தி பேச வேண்டாமே. அப்படி இல்லடா, நான் முடிவுக்கு வந்துட்டேன். ஜீவா சிவில் சர்வீஸ் பக்கம் போக இருக்கிறதால ஆலையோட பொறுப்பை மீரா பேர்லயோ மற்றத ஜீவா பேர்லயோ மாத்தி எழுதிடலான்னு முடிவு பண்ணிட்டேன். மீரா பேர்ல ஆலை எழுதுறதுக்கும் ஒரு காரணம் இருக்கு. எப்படியும் இப்பவும் ஆனந்த் தான் அதை பார்த்துக்கிட்டு இருக்கான். கல்யாணம் ஆனாலும் ஆலையோட பொறுப்பு ஆனந்த் கிட்டே போகும் இல்லையா? அதனால தாமதிக்காம மீராவோட கல்யாணம் முடிக்கிறதுக்கு முன்னாடியே இந்த வேலையை செஞ்சாகணும் கிருஷ்ணசாமி சொன்னாரு. இப்ப எதுவும் வேண்டாம்ப்பா கோபாலன் சொல்ல, நான் உன்கிட்ட அனுமதி கேட்கல, தகவல் மட்டும்தான் தரேன், அவ்வளோதான் அப்படின்னு கண்டிப்போட சொன்னாரு. அதுக்கு மேல கோபாலனால அப்பாவை மீறி என்ன பேச முடியும்? நீங்க கொடுக்கறத வேண்டான்னு சொல்லல, நீங்க மத்தவங்களுக்கு சரியா பிரிச்சு கொடுத்துட்டீங்க. ஏற்கனவே ஆலை மே ஆலை விஷயத்துல தம்பிக்கு கொஞ்சம் வருத்தம் இருக்கு. இந்த ஆலை இன்னைக்கு இந்த அளவுக்கு வளர்ந்துருக்கிறதுல தம்பிக்கு நிறையவே பங்கு இருக்கு. உங்களுக்கு அடுத்த பங்கு நாராயணனுக்கு தான்ப்பா இருக்கு. அவன் இதுக்காக தன்னோட உழைப்பை நிறைய தந்திருக்கான். கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். அவனுக்கு தரக்கூடாதுன்னு நான் ஒரு நாளும் நினைச்சதில்லடா. ஆனா அவன்தான் இந்த ஆலைய வேண்டான்னு சொல்லி புதுசா ஒரு பிசினஸ் தொடங்கி இதை தூக்கி எறிஞ்சிட்டு போயிட்டானே. அவன் மட்டும் நல்லா இருந்தா போதுமா? இங்க வேலை செய்யற குடும்பங்களோட நிலை என்ன ஆகுறது? அதை பத்தி அவன் கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கலையே. இப்பவும் பொறுப்பை தர நான் தயார். நான் இருக்கிற வரையாவது அவனை ஒழுங்கா வந்து மில்ல நடத்த சொல்ல. அவன் அதுக்கு சம்மதிக்கிறான்னா இன்னைக்கே நான் ஆளை அவனுக்கே கொடுத்துடுறேன். நீங்க கோபத்துல ஏதேதோ பேசுறீங்கப்பா அப்படின்னு கோபாலன் பதறினாரு. அவனை கூப்பிட்டு பேசுங்களேன், அவனுக்கும் மில்லுல பங்கு இருக்கணும்னு நான் நினைக்கிறேன் கோபாலன் சொல்ல கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு சரி வர சொல்லு அப்படின்னு கிருஷ்ணசாமி சொன்னாரு.
இதோட இந்த பகுதியை நம்ம முடிச்சுக்கலாம். இதன் தொடர்ச்சியை அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இந்த கதையை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த கதையை பற்றின உங்கள் கருத்தை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். திரும்ப அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரையில் நன்றி.